வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் rajesh exports, அதாவது டைமண்ட் அண்ட் ஜுவல்லரி மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு கம்பெனி தான் rajesh exports. இந்த கம்பெனி வேர்ல்டுலேயே, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய தங்க மற்றும் வைர நகை உற்பத்தி பண்ணுற ஒரு கம்பெனி. ஆக்சுவலாக இந்த இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கம்பெனியினுடைய வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் இவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆக்சுவலாக தங்கத்தில் தங்கம் அண்டு கோல்டன் டைமண்டில் இவங்க என்னென்ன பிரிவுகளில் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக மைனிங், அதாவது தங்கச் சுரங்கம் இவங்களுக்கு இருக்குது. அதிலிருந்து அந்த ரா மெட்டீரியல், அதாவது தங்கத்தினுடைய அந்த ரா மெட்டீரியல் எடுத்து டைமண்டை எடுத்து ரிஃபைனிங் பண்ணுறாங்க. ரிஃபைனிங் பண்ணி சுத்திகரிப்பு பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஆபரணமாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதை எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க, ஏற்றுமதியும் பண்ணுறாங்க, ஹோல்சேலாக விற்கிறாங்க, ரீட்டைல்லையும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது கோல்டன் டைமண்ட் பிஸ்னஸில் இவங்க எல்லா விதமான பிஸ்னஸும் பண்ணுற ஒரு கம்பெனி rajesh exports. இந்த கம்பெனியை இந்த இடத்துல, அதாவது இப்போ இருக்கிற இந்த இடத்துல வாங்கக்கூடிய இடத்துல rajesh exports இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு இந்த கம்பெனியினுடைய க்ளோசிங் பிரைஸ் முன்னூற்றி இருபத்தஞ்சு ரூபா எண்பது பைசா. இந்த கம்பெனியினுடைய மார்க்கெட் கேப் ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய். இந்த கம்பெனியினுடைய என்டர்பிரைசஸ் வேல்யூ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கோடி ரூபாய். Earning per share E P S, consolidate E P S பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி மன்னிக்கணும், இந்த கம்பெனியினுடைய P E ratio P E ratio twelve point eight seven. இந்த இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ, அதாவது இந்த கோல்டன் டைமண்ட் இந்த இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு அப்படிங்கிற ஹியூஜான ஒரு பிஇ ரேஷியோ. இந்த இண்டஸ்ட்ரி, இந்த செக்டாரினுடைய பிஇ ரேஷியோ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸினுடைய பிஇ ரேஷியோ ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப லோ பிஇ ரேஷியோவில் இந்த கம்பெனி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, டுவெல் பாயிண்ட் எயிட் செவன். இந்த கம்பெனியினுடைய இபிஎஸ் இருபத்தி நாலு புள்ளி எட்டு மூணு. இது ரொம்ப அதிகமான ஒரு இபிஎஸ் தான், ஒரு ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இபிஎஸ் வச்சிருந்துச்சு. சமீபத்தில், அதாவது லாஸ்ட் ஒன் இயராக இந்த கம்பெனியினுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமான ரிசல்ட்டு இந்த கம்பெனி கொடுத்ததுனால தான் இந்த இபிஎஸ் வந்து டவுன் ஆகிருக்குது. அதுக்கு ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியினுடைய புக் வேல்யூ ஐநூற்றி பதினாறு ரூபாய். ப்ரைஸ் டு புக் வேல்யூ ரொம்ப ரீசனபிளாக ரொம்ப குறைவான ஒரு வேல்யூவில் இந்த கம்பெனி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் டூ. இந்த கம்பெனி பெரிய லெவலில் டிவிடெண்ட்லாம் கொடுத்ததில்லை, ஆனால் ஒரு அருமையான கம்பெனி, டெபிட் ஃப்ரீ கம்பெனி. இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு வேல்யூஷன் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி நானூறு ரூபாய் அப்படின்ற இடத்துலயே இந்த கம்பெனி வாங்கி நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தோம் அப்படின்னா நாம் வந்து தைரியமாக வாங்கி ஹோல்ட் பண்ணலாம். இந்த கம்பெனி கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு ஒன் இயர் கொடுக்குற ஒரு ரிசல்ட்டை மட்டுமே வச்சுட்டு ஒரு கம்பெனியை வந்து நாம் இந்த கம்பெனி வந்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம மதிப்பீடு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் இந்த இதில் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சிகப்பு கலர் இருக்கிற இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா world's largest jewellery manufacturing unit இவங்களை தான் பெங்களூரில் இருக்குது. இது மட்டுமல்ல, டைமண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்தில் வச்சுருக்கிறாங்க. ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதாவது ஜுவல்லரியில் ரீட்டைல்லையும் இவங்க இருக்கிறாங்க. சுபா அப்படின்ற பேரில் வந்து பெங்களூரில் இவங்களுக்கு அந்த ரீட்டைல் ஜுவல்லரியும் வந்து இருக்குது. அதெல்லாமல் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட்ஸ், அதாவது கோல்டு பிஸ்கட்ஸு, காயின்ஸு இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போது நமக்கு தெரிஞ்ச நிறைய ஜுவல்லரி ஷாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய கிளைண்ட்ஸ் தான். அதாவது இவங்ககிட்ட இருந்து தான் வந்து gold and diamonds, finished gold and டைமண்ட்ஸை வாங்கி அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனி இந்த கம்பெனி. இப்போ லாஸ்ட் குவார்ட்டரில் கொடுத்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுனால தான் இந்த கம்பெனி வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருக்குது. இப்போ ஆக்சுவலாக இந்த கம்பெனியினுடைய கன்சாலிடேட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த கன்சாலிடேட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஹியூஜான ஒரு சேல்ஸ் கொடுத்துருக்குறாங்க இந்த கம்பெனி. பட் ஆனால் அதே நேரத்தில் லாஸ்ட்டு குவார்டர்லியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கோடிக்கு இந்த கம்பெனி வந்து சேல்ஸ் காட்டியிருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் எந்த அளவுக்கு இந்த கம்பெனி வந்து சேல்ஸ் காட்டுனாங்களோ அதே அளவுக்கு இந்த கம்பெனியினுடைய எக்ஸ்பென்ஸும் அதிகமாக இருக்குது. அறுபத்தையாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாய் சேல்ஸு, அறுபத்தையாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் எக்ஸ்பென்ஸ் ஆகியிருக்குது. அதுதான் வந்து இந்த கம்பெனியினுடைய இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம். எபிட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன் பாயிண்ட் எயிட் செவன். இந்த கம்பெனியினுடைய net profit twelve point four three. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎம், அதாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ரொம்ப டவுன் ஆயிருச்சு. ஸோ இந்த கம்பெனி வந்து பெரிய லெவலில் கீழே வந்திருக்குது. இது இன்வெஸ்டர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸை இந்த இடத்துல நம்ம வந்து வாங்கலாம். வாங்க சார்ட்லையும் போய் ஒரு தடவை செக் பண்ணிடுவோம்.
இப்போ இது நீங்கள் இப்போ இதில் பார்த்துட்ருக்கிற இதுதான் வந்து லார்ஜஸ்ட் கோல்டு ரிஃபைனரி அண்டு பலிமா அப்படின்ற இடத்துல சுவிட்சர்லாந்தில் இருக்கிற இந்த கம்பெனியினுடைய யூனிட்டு. இப்போ நம்ம சார்ட்டுக்கு போவோம். ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸினுடைய சார்ட்டு. இப்போ நான் இதில் போட்டிருக்கிறது டே சார்ட்டு. டே சார்ட் வந்து போட்டிருக்கிறேன். இதில் இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு இன்னைக்கு, அதாவது இப்போ நம்ம இந்த ஷூட் பண்ணிட்டு இருக்கிற அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இந்த கம்பெனியினுடைய க்ளோசிங் ப்ரைஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் எழுபது பைசா. இப்போ இந்த இடத்துலையே இந்த கம்பெனியை வந்து நாம் தைரியமாக வாங்கிக்கலாம். நாம் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தோம் அப்படின்னா துணிஞ்சு இந்த கம்பெனியை வந்து வாங்கலாம். இந்த கம்பெனியை வாங்கிட்டு இந்த கம்பெனியினுடைய TARGET அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ரூபாய் வரைக்கும் இந்த கம்பெனி மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு குறைந்தபட்சம் போனாலும் அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த கம்பெனி இதிலிருந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இப்போது இந்த கம்பெனிக்கு சப்போஸ் இந்த கம்பெனி கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப், அதாவது ஸ்டாப்புங்கிறது வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டாருக்கு மட்டும்தான் ஸ்டாப்பு, லாங் டேர்ம் இன்வெஸ்டாருக்கு வந்து ஸ்டாப்பெல்லாம் கிடையாது. நாம் வந்து வாங்கி ஹோல்டு பண்ணலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு சூப்பர் ட்ரெண்ட் இண்டிகேட்டரையும் வந்து போடுறேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த சூப்பர் ட்ரெண்ட் இண்டிகேட்டரை விட மேலே தான் இந்த கம்பெனி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போது இதில் நாம் வழக்கமாக பார்க்குற relative strength index, fourteen day relative strength இண்டெக்ஸையும் நான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கம்பெனி வந்து முந்நூறு ரூபா முப்பது பைசா அப்படின்ற லோ வச்சிருக்குது. இந்த கம்பெனிக்கு நாம் ஸ்டாப்புன்னு போட்டோம் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கீழே க்ளோசிங் பேசிஸில் ஸ்டாப் போட்டுட்டு இந்த கம்பெனியை இந்த இடத்துலையே, அதாவது இந்த முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் எழுபது பைசா நாளைக்கு கொஞ்சம் கீழே வந்துச்சுனாலும் சரி கொஞ்சம் மேலே போச்சுனாலும் சரி துணிஞ்சு இந்த கம்பெனியை எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒன் இயரில் இந்த கம்பெனியினுடைய target seven hundred maximum target. இந்த கம்பெனிக்கு எவ்வளவு குறைவான ஒரு TARGET கொடுத்தாலும் ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் உறுதியாக மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கு ஸ்டாப் தேவையில்லை. அதாவது ஒரு வருஷம் நான் அந்த கம்பெனி வந்து ஹோல்டு பண்ண போகிறேன், எனக்கு இந்த பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஸ்டாப்பும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் வந்து நான் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே எனக்கு இந்த பணம் தேவைப்படுது, சப்போஸ் கொஞ்சம் லாஸ் இருந்தாலும் நான் வந்து புக் பண்ணிட்டு வெளியில் வர்றதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இன்வெஸ்டர்ஸுக்காகத்தான் இந்த stop loss two eighty five அப்படின்ற ஒரு ஸ்டாப் லாஸு. ஸ்டாப் லாஸ் வச்சுட்டும் இந்த கம்பெனியை ஹோல்டு பண்ணுற மாதிரி தான் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸும் ஹோல்டு பண்ணலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி rajesh exports. இந்த இடத்துல வந்து வாங்கிக்கலாம். இந்த இடத்துல வாங்கிட்டு எந்த ஸ்டாப்புமே கிடையாது. அது TARGET செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளவு குறைவான ஒரு TARGET கொடுத்தாலும் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒன் இயர் டைம் ஃப்ரேமில் இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. கண்டிப்பாக rajesh exports இந்த கம்பெனி மேல் நோக்கி தான் போகும். இந்த கம் இது எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நாங்கள் சொல்கிறது தான். rajesh exports இந்த கம்பெனியை வாங்குறதுக்கு முன்னால் நீங்களும் ஒரு தடவை ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கம்பெனியை வாங்குங்க. நம்ம போடுற எல்லா வீடியோக்களுமே வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக போடுற வீடியோக்கள் தான். ஸோ ஆனால் rajesh exports வந்து டெக்னிக்கலாகவும் மேல் நோக்கி திரும்பி இருக்குது. கண்டிப்பாக இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம TRENDING TRADERS TAMIL சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகமாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.